வணக்கம் நண்பர்களே. அடுத்த வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு முதலமைச்சராக வருவேன், ஏழு மண்டா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கோ என்று சொல்லி மற்ற கட்சிகளை நோக்கி ஒரு கருத்தை வைக்கிறார் அர்ச்சுனா ராமநாதன். நேற்றைய முன்தினம் தன்னுடைய சொந்த இணையதளமான யூடியூப் சேனலில் அந்த கருத்தை தெரிவிச்சிருந்தார். அடுத்த வர்ற மாதங்களில் கௌசல்யாவை எம்பி ஆக்கி போட்டு தான் மாகாண சபைக்கு வந்துட போகிறேன், மாகாண சபையில் இருந்து இந்த இந்த தெருக்களை எல்லாம் அகற்றவணும், நம்ம அந்த இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தை ஒரு சிறந்த மாவட்டமாக்கணும், ஏன் மற்ற தெற்கில் உள்ள மாநிலங்கள் போல தெற்கில் உள்ள நகரங்கள் போல எங்களோட நகரத்தை ஏன் ஆக்க முடியாது, அதை ஆக்குறதுக்கு ஒரு தரம் அதை முயற்சி செய்யவில்லை. தெற்கில் எல்லாம் கிடைச்ச பணங்களை எல்லாம் அந்த அந்தந்த நகரங்களுக்கு செலவழித்து அவர்கள் அபிவிருத்தி செய்து வச்சிருக்கிறார்கள். இங்கே வர்ற காசை எல்லாத்தையும் என்ன செய்யணும்டா திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் தான் மாகாண சபைக்கு தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்து இதை அபிவிருத்தி செய்வேன் என்று சொல்லி ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார் நேற்று. அது எந்தளவு சாத்தியப்படும் என்று தெரியாது. இது அவருடைய இணையதளத்தில் அவருடைய யூடியூப் சேனலில் அவர் தெரிவித்த கருத்தை தான் நான் இங்கே சொல்கிறேன். அவர் இன்னொரு கருத்தை வச்சிருக்கிறார் என்னென்றால், இப்போ இந்த மாகாண சபையை இந்த தமிழரசியல் கட்சிகள் கைப்பற்ற தவறினால் நிச்சயமாக என்பிபி கட்சி கைப்பற்றும். கைப்பற்றிச்சு என்றால் இந்த மாகாண சபை அல்லது பிரதேச சபை இப்படியான சபைகளுடைய பேர் பலகைகள் கூட சிங்களத்தில் மாற்றப்படும். அங்கே உள்ள போமுகள் அங்கே உள்ள படிவங்கள் எல்லாம் சிங்களமயமாக மாற்றப்படும். ஆனபடியால் நிச்சயமாக இங்கே ஒரு தமிழரசியல் கட்சி கைப்பற்றி ஆகணும். அந்த அது அந்த அதையும் க கருத்தில் கொண்டு தான் மாகாண சபையை கைப்பற்றி இந்த மாகாணத்தை வடக்கு மாகாணத்தை ஒரு சிறந்த மாநில மாகாணமாக மாற்றுவேன் என்ற மாதிரி அவருடைய தன்னை க தன்னுடைய கருத்து அவர் வெளிப்படுத்த இருந்தால் அவருடைய தன்னம்பிக்கையும் அவருடைய அவர் எல்லாத்துலேயும் அப்படித்தான். அவர் நிறைய க சோர்ந்து போகிற ஆள் இல்லை, அது ஒன்று தெரிகிறது. எந்த கவலை இருந்தாலும் என்ன இருந்தாலும் அடுத்த நேரம் ஒரு அறிக்கை வரும், அல்ல அடுத்த நேரம் ஒரு ஃபேஸ்புக்கில் இருப்ப ஒரு ஒரு பதிவுண்டு வரும், அல்லது ஒரு ஃபேஸ்புக்கில் அல்லது யூடியூப்பில் ஒரு பதிவுண்டு. சில பேர் ரெண்டு சொன்னால் ஒரு சோர்வு அடைஞ்ச உடனே இன்றைக்கு இருக்கட்டும் நாளைக்கு பார்ப்போம்னு விட்டுருக்கணும். அவர் அப்படி இல்லை, உடனடியாக இந்த அடுத்த என்ன நடக்க போகுது தெரியல, பாராளுமன்றத்தில் ஏதாவது எல்லாம் சிக்கல் புச்சல் புடுங்கலாக இருக்கும், கோ சண்டை பிடிச்சி அப்படி இப்படி போகிற மாதிரி இருக்கும். அடுத்த நிமிஷம் அவர் அவர் ஓய்வில்லாமல் உடனடியாக ஒரு பதிவை வெளியிட்டு போட்டிருக்கிற ஒரு ஆள் தான் அர்ஜுனா ராமநாதன். இல்லை இப்போ கருத்து ரீதியாக எனக்கும் அவருக்கும் நிறைய இடைவெளி இருக்குது. ஆனாலும் உண்மை இப்படி தான் நடந்து கொண்டிருக்குது. அவர் வந்து எம்பி மாரோட எல்லாரோடையும் கூட ஒரு உடன்பாடோட இல்லை, ஒரு ஒற்றுமையோட ஒரு ஈடுபாட்டோட ஒருத்தரோட நடந்து கொண்டதை தெரியல. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தால் அவருக்கு இப்போ முதல் இந்த அமர்வில் பாராளுமன்ற அமர்வில் இல்லை, அதுக்கு முதல் கூட நேரங்கள் கொடு பேசுகிறதுக்கு நேரம் கொடுக்குறத குறைச்சி குறைச்சி வந்தவை இப்போ வந்து இந்த இந்த முறை முற்று முழுதாக ஒதுக்கப்பட்டுடுது. அவர் ஒழும்பி பேச கேட்டாலும் அவர் கொடுக்கலையே, ஏதோ ஒரு விசாரணையில் இருக்குது, அது வரட்டுக்கும் அதுக்கு பிறகு உங்களுக்கு தரலாம், பேசுகிற கிடம் தரலாம் அப்படி இப்படி என்று சொல்லி ஏதாவது தட்டி கழித்து கொண்டு தான் பாராளுமன்றம் நடந்து கொண்டு இருக்குது. நேற்று அது அது இந்த உச்சமாக தான் அவர் தன்னுடைய மனக்கிடங்கிய எல்லாத்தையும் ஒரு கடிதமாக அடித்து ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் மற்றது வேறு நாடுகள் இந்த தூதரகங்கள் சீனா, இந்தியா, அமெரிக்கா, லண்டன் எல்லா நாடுகளுக்கும் அந்த கடிதங்களை அனுப்புறதாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு க வேலை செய்யுமோ தெரியலை. ஆனால் இது ஒரு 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 வித்தியாசமான நடைமுறை தான். இது இப்போ திடீரென்று யோசிப்பாங்க, வேறங்கோ இப்படி ஒரு பாராளுமன்றத்தில் பேச இடம் தெரியலன்றொன்று உடனடியாக ஒரு வேறு நாடுகள் இந்த தூதரங்களுக்கு இவர் அனுப்பிட்டு இருந்த எம்பி அதனுடைய இது என்ன மாதிரி விளைவு வருது தெரியாது. அது பெரிய நடவடிக்கை எடுக்காட்டியும் கேட்பாங்க ஒரு கால், ஏன் ஒரு சிறுபான்மை எம்பியை நீங்கள் பேசுகிறதுக்கு இடமளிக்கவில்லை என்று சொல்லி அரசாங்கத்தை நோக்கிய ஒரு கேள்வி ஒன்று வரும். அண்ட இதுக்கு அரசாங்கம் கொஞ்சம் யோசிக்கும். இப்போ இப்போ இருக்கிற எம்பி மார்ட்ட கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொண்டிருந்தால் கூட ஒரு இவருக்கு இடமளிக்காமல் பேச்சு இடமளிக்காமலுக்கு நேரம் கொடுக்காமலுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கணும். இந்த தமிழ் எம்பிகள் எட்டு பேர் இருக்கிற தமிழரசு கட்சியில், மற்றது த தேசிய மக்கள் முன்னணியில் கஜேந்திரகுமார் இருக்கிறார், மற்ற முஸ்லீம் கட்சிகளில் இருக்கணும், மற்றது மலைய கட்சியில் ராதாகிருஷ்ணன், மற்றது ஜீவன் தொண்டமானவையெல்லாம் இருக்கணும். ஒரு தருமே இவருக்கு சாதகமாக கதைக்க இல்லை. ஏன்னு சொன்னால் இவர் எல்லாரையும் எல்லாரோடையும் ஒரு ஒரு இணக்கத்தோடு இல்லை என்ற மாதிரி தான் தெரியுது. இணக்கத்தோடு இருந்திருந்தால் ஒரு ரெண்டு மூன்று நாள் கழித்து ஆண்டாலும் ஒரு இடத்துல ஒரு ஒரு எம்பி எழும்பி குரல் கொடுப்பார், அர்ஜுன ராமநாதனுக்கு நீங்கள் இடமளிக்கணும், கதை பேசுறதுக்கு ஏன் இடம் அளிக்கவில்லை, ஏன் நேரம் கொடுக்கவில்லை என்று சொல்லி கேட்பினம் தானே. அதை கேட்காமலுக்கு இருக்கிறதுக்கு இவருடைய ஒரு நடவடிக்கையும் காரணமாக இருக்குமோ? ஏனென்றால் நாங்கள் அங்கே நேரவே பார்க்க இல்லை தானே. ஆனால் நடக்கிற நடவடிக்கைகளை வச்சு தான் பார்க்கலாம். இதுக்கு கூட சொல்லி நம்ம நேற்று ஒருத்தர் எழுதுகிறார், நீங்கள் போய் ஆலோசகராக இருக்கலாம் தானே என்று சொல்லி ஒரு மடத்தனமான கேள்வி. ஒரு ஒரு நடக்கிற செய்திகள் நாலு செய்திகளை எடுத்து பார்த்து அதில் அனலைஸ் பண்ணி இப்படி இப்படி இருக்குமோன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு செய்தியாளராக இருந்திருக்கிறேன். அப்போ அந்த அனுபவங்களையும் வச்சுக்கொண்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்தைகளை யூடியூப் சேனல்ல எல்லாம் தேவையில்லாமல் கதைக்க முடியாது. ஒரு அப்படி இப்படி எல்லாம் கதைக்க முடியாது. அப்போ அது ஒரு ஒன்றை நடந்து கொண்டு ஒரு தரவின் அடிப்படையில் அர்ஜுனா ராமநாதன் நேற்று முந்தின நாள் எடுத்து சொல்கிறார், இப்படி நான் மாகாண சபையை வென்று கௌசல்யாவை நான் கொண்டு போய் பாராளுமன்றத்தில் எம்பி ஆக்கி விட்டு இந்த யா வடக்கு மாகாணத்தின் புனரமைப்பு செய்ய போகிறேன், அது டெவலப் பண்ண போகிறேன்னு சொல்கிறார். இந்த செய்தியை இது சாத்தியமோ சாத்தியமோ இல்லையோ என்றதையும் மற்ற கட்சிகள் என்ன சொல்லுவது என்றதையும் உண்ட உண்ட அவர்களுக்கு தெரியப்படுத்துறது. இது எல்லா செய்தியும் எல்லாரும் அறிஞ்சிருக்க முடியாது. அப்போ இப்படி ஒரு யூடியூப் சேனல் போல் ஒரு ஒன்றில் தான் இதை வெளிப்படுத்தலாம். இது ஒரு சேவை தான். இதை தெரியாமலுக்கு சில பேர் சொல்கிறது இங்கிலீஷில் எழுதுகிற வேண்டோன்னு தாங்கள் அதை கணக்கு படிச்ச வேண்ட மாதிரி ரெண்டு மாதிரி ஒருத்தர் நேர் எழுதியிருக்கிறார், ஆங்கிலத்தில் எழுதுகிறார். பள்ளிக்கூடம் போயில்லைன்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. பள்ளிக்கூடம் போயில யாரையோ கொண்டு எழுதி வச்சிருக்கிறார் ரெண்டு மாதிரி இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் ஆட்கள் இருக்கணும். ஒரு ஒரு மரம் ஒரு காலமும் தோப்பாகாது. ஒரு மரம் தனி மரம் தோப்பாக மாறவே முடியாது. அதுக்குள்ளே அந்த தனி மரத்துக்குள்ளே ஒரு நாலு பேர் வந்து வழிபோக்கிறவர்கள் வந்து அமர்ந்து போகலாமே தவிர தோப்புன்னு சொல்கிறேன் இல்லை, அது தனி மரம் ஒன்று சொல்லுவேன். அதே போல் இவர் தனிமரமாகத்தான் நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறார்ன்றது அது அது நல்லதாக அமையாது. ஒன்று ஒரு ஒரு செயற்பாடு வந்து ஒரு ஒரு மாகாண சபையை ஒன்று ஒன்று அமைக்கணும்னு சொன்னால் மாகாண சபையில் ஒரு மற்ற உறுப்பினர்கள் தேவை. தனியாக இவர் இப்போ இங்கே எம்பியாக வர்றது தனியாக வந்துட்டு போகலாம். ஒரு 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 நியமனமாக அல்லது ஒரு சுயாதீனமாக தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவர் ஒருத்தர் வந்து போகலாம், வரலாம் போகலாம். அவரோட அரசாங்கத்தை அமைக்க முடியாது. அதே போல் ஒரு மாகாண சபையை அமைக்கிறோன்னு சொல்லி அதுக்கு உறுப்பினர்கள் தேவை. இப்போ இதுகளெல்லாம் என்னென்னு தெரியல. அவர் முதல் பார்க்க இல்லையா, இந்த மாகாண ஒரு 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 சுயேட்சையாக தேர்தலில் நிற்கிறேன்டா கூட அதில் எல்லா இடமும் தேர்தலில் நிப்பாட்ட வேண்டி இருந்திருக்கு. ஒரு பொ அது தனியும் நின்றுருக்கலாம், தனியும் நின்றுருக்கலாம். ஆனால் நின்றபடியால் தான் அந்த வாக்குகளை பெறுறதுக்கு இன்னும் ஒருத்தருடைய விருப்பு வாக்குகள் மற்ற அந்த கட்சிக்கண்ட வாக்கு வாக்குகள் எல்லாத்தையும் சேர்த்து போடுறதுக்கு ஒரு ஒன்பது பேர் தேவைப்பட்டிருக்கு. அந்த ஒன்பது பேரையும் வந்து நின்று அவர்கள் தோற்றவர்கள் தோ தோற்க வென்றவராக அர்ஜுனா ராமநாதன் எம்பி பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறார். அவர் பாராளுமன்றத்துக்கு போகிறதுக்கு அந்த அவரோட நின்று சேர்ந்து நின்று அரசியலில் நின்று நாமினேஷன் கட்டி தேர்தலில் நின்றவர்களும் ஒரு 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 பக்கபலமாக நின்று அவர்களும் தானே அதுக்கு போ இணைஞ்சோடியாக தானே அவர் எம்பியாக வந்தவர். பனோடியால் தனியாக ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி தான் இருக்குது கருத்துக்கள். என்ன நடக்குது தெரியல. ஆனால் அவருடைய விருப்பத்தையும் அவருடைய தன்னம்பிக்கையும் பாராட்டத்தான் வேணும். எனக்கும் அவருக்கும் கருத்துகள் ஒரு வாடு அப்படி இப்படி இருக்கும். சில பேர் வந்து கண்மூடித்தனமாக ஒரு தடவை இப்போ புகழ்ந்து சொல்கிறது, உண்மை பொய்யில் தெரியாமலுக்கு சொல்கிறது. சில பேர் விரும்புறதும் அவரை புகழ்ந்து சொல்லணும்னு சொல்லி புகழ்ந்து சொல்கிறதால கெடுதி தான் நடக்கும். புகழ்ந்து சொல்கிறதால கெடுதல் தான் விளையும். ஒரு தவறுகளை சுட்டி காட்டி தவறு தவறுன்னு சொல்லணும், நல்லது நல்லதுன்னு சொல்லணும். நேற்று நான் ஒரு வீடியோ போடுவேன் ஒருத்தருக்கு ஆதரவாக, இன்றைக்கு அது எதிராக போடுவேன். ஏனென்றால் நிலவரம் அப்படி இருந்தால் அப்படி தான் செய்யணும். இதுதான் இதுதான் ஒரு ஊடக தர்மம் என்று சொல்கிறது. இதை விட்டு போட்டு கண்மூடித்தனமாக ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி தான் இருக்கும், இப்படி தான் நடக்கும், இப்படி தான் இப்படி இப்படி சொல்லியிருக்கிறார், இதால் இதன் விளைவுகள் இப்படி இருக்குமோன்னு சொல்லி ஒன்றை சொல்கிறது. சரி நண்பர்களே, அடுத்ததாக என்னென்னு சொன்னால் இந்த அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இங்கே சட்ட நடவடிக்கைகள் ஓரளவுக்கு நல்லா நடக்குது. மற்றது கிளீன் ஸ்ரீலங்காவில் ஒன்று ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்காவில் கூட நான் விமர்சனங்களையும் வச்சிருக்கிறேன். அதே நேரத்தில் கிளீன் ஸ்ரீலங்காவை அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றொன்றா தொடங்கினது நல்லது. இந்த வாகனங்களில் உள்ள சோதனைகளை எல்லாத்தையும் அகற்ற சொன்னது வந்து கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு வராதுன்னு சொல்லியும், அது வந்து ஏற்கனவே உள்ள ஒரு சட்டத்தின்படி அந்த வாகனங்கள் அப்படியெல்லாம் வச்சிருக்கக்கூடாது. ஒரு சர்வதேசத்தில் பார்த்தால் நாங்கள் இந்த ஐரோப்பாவிலெல்லாம் பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. ஒரு நோட்டீஸ் கூடி ஒட்டக்கூடாது அப்படி முன்னுக்கு என்று சொல்லி தான் இங்கே இருக்கும். அது கண்ணுக்கு அந்த டிரைவருக்கு மறைக்காமலோ இல்லை பார்வையாளருக்கு ஒரு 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 உள்ளுக்கு இருக்கிற ஒரு பயணிக்கு ஒரு தடை இல்லாமலுக்கு தான் சிலதை செய்யணும்னு சொல்லி இங்கே சட்டங்கள் இருக்குது. அதே போல் இலங்கையிலையும் அப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு சொல்லியும் அந்த சட்டத்தின்படி தான் அந்த சோதனைகளையும் அந்த அதிகமான பொருட்களை கோணுகள் மற்றது லைட்டுகள் இதுகளை அகற்ற நடவடிக்கை என்று சொல்லி ஒரு ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஒரு ஒரு எம்பியோ அல்லது ஒருவர் இன்றைக்கு ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அதுக்கடுத்ததாக சில நீதிமன்ற நடவடிக்கைகள், நீதிமன்றங்கள் வழக்குகள் எல்லாம் ஏற்கனவே போடப்பட்ட முன்னைய அரசாங்கங்களில் போடப்பட்ட வழக்குகளாக இருந்தாலும் இப்போ வந்து வழக்குகளின் விசாரணை தீர்ப்புகள் எல்லாம் வழங்கப்படுது. ரெண்டு போன மாதம் ஒரு முன்னாள் எம்பி மந்திரிக்கு ஒரு ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. ஒரு மறியல் ஒரு சிறை தண்டனை வழங்கியிருந்தது. அது முந்தின அரசாங்கங்கள் மாதிரி இருந்திருந்தால் முடியாது. அந்த முந்தின அரசாங்கங்கள் மாதிரி ஒரு அரசாங்கம் வரும், அந்த அரசாங்கங்கள் வந்தால் தாங்கள் சிறைக்கு செல்ல முடியா செல்லாமல் தப்பலாம் என்று நினைச்சு கொண்டு தான் அந்த அரசியல்வாதிகள் இருந்தவர்கள். ஆனால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அந்த ஒரு முன்னாள் மந்திரிக்கு ம ஒரு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதே போல் நேற்றைய முன்தினம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிற ஒரு தேரர், ஞானசார தேரர், அவர் வந்து பொது ஜல பொது பல சேனை பொது சல பொதுபல சேனை பொது பல சேனை என்ற கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். அடாவடிக்கு நம்பர் ஒன்னாக இருந்தவர், ஜன ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவின் இடதுகரமாக வலதுகரமாக பெயர்பட்டவர். ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருந்ததோ அந்தளவு செல்வாக்கு அவருக்கு இருக்கிற மாதிரி அவரே நினைச்சு கொண்டவர். அவர் ராஜபக்சவனோட சொல்லக்கூடி கேட்க மாட்டார். அப்படியே இருந்தவர். அவர் நீதிமன்றங்கள் எத்தனையோ தரம் அவருக்கு பிடிவாரண்டு பிறப்பிச்சும் அவரை ஒரு தரம் போலீசாரால் கைது செய்ய முடியவில்லை. ஏனென்று சொன்னால் போலீசார் அவரை நெருங்குறதுக்கு பயந்து கொண்டிருந்தவர்கள். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இப்பொழுது அவரை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி இன்றைக்கு நேற்று தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அவருக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா அபராதமும் ஒரு ஒன்பது மாத சிறை தண்டனையும் வழங்கி ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் நல்லா நடக்குது என்றது தான் இது எடுத்துக்காட்டு காட்டுது. இதே நேரத்தில் போலீஸ் எல்லாம் ஒரு பிடிக்க முடியாமல் இருந்த ஒரு நீதிமன்றம் வழங்கின தீர்ப்பில் வாரண்டு பிறப்பிச்சு அதை பிடிக்க முடியாமல் பிடியான பிடிப்பி பிறப்பிச்சு அவர் பிடிக்க முடியாமல் அவரை நெருங்க முடியாமல் இருந்தது எல்லாத்தையும் களைஞ்சு போட்டு அவரை இப்போ கைது செய்யக்கூடிய இருந்திருக்குது. அவருக்கு இன்றைக்கு ஒரு நீதி கொழும்பில் உள்ள நீதிமன்றம் ஒன்று ஒன்பது மாத சிறை தண்டனையும் ஆயிரத்தி ஐநூறுரூவா குற்றத்தையும் விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதனுடைய இப்போ இருக்கிற இந்த அரசாங்கம், இந்த அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் நடவடிக்கைகளை ஓரளவு நல்லதாக செய்து கொண்டு போகுது. அது அப்படித்தான் செய்யும் என்று எல்லாருடைய ஒரு அபிப்பிராயம் இருந்தது. ஒருத்தர் கொஞ்சம் விமர்சனங்கள் செய்கிறது உண்டு, நாங்களும் விமர்சனம் செய்கிறது. என்னென்னு சொன்னால் இன்னும் இந்த அரசாங்கம் கொஞ்சம் நல்லதாக செய்யணும் என்றதை எதிர்பார்க்கிறது. ஒரு என்னுடைய செய்தி மட்டும் போய் ஜன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு போய் சென்று சேரும் என்றில்லை. என்னை போன்ற பல செய்திகளில் என்னுடைய செய்தியும் யாரோ ஒருவருடைய காதுக்கு சென்றடையும். இது ஒரு கருத்தாக போகும்ன்றதுக்காக சொல்கிறது. இது அதனுடையால் இந்த அரசாங்கம் ஒரு நடவடிக்கைகளை, தண்டனைகளை அல்லது ஒரு குற்ற ஒரு சு கிளீன் கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே தான் இதுகள் எல்லாம் வரும். அர்ஜு அர்ஜுனா ராமநாதனை பேசாமல் மறைக்கிறது கூட ஒரு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அவரையும் கட்டாயம் அவருக்கு சொல்லணும், என்னத்துக்காக பேச மறுக்கப்படுதுன்ற ஒன்றை தெரிய தெரிவிக்கணும், அல்லது அவருடைய உரிமையை கொடுத்தே ஆகணும். அப்போ ஆனபடியால் இந்த அரசாங்கம் அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்று நினைக்கிறேன். சரி நண்பர்களே, என்னுடைய இந்த Kooththadiveddai என்கின்ற யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் என்னுடைய முதலாவதாக புதுசாக வாராக்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பெல் ஐக்கானை அழுத்திக் கொள்ளுங்கோ. இந்த செய்தியத்தோடு முடித்துக் கொள்வோம். இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை நன்றி சொல்லிக்கொண்டு நல்லதை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.